அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த 1 ரூபாய் வட்டி, 1 பைசா வட்டி, 12% வட்டி, இது மூணுமே வந்து ஒன்று தானா, இல்லை இது மூணுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது மூணுக்குமான கணக்கிடுதல்ங்கிறது வேறு வேறு. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபார்முலா இருக்குது இது மூணு கால்குலேட் பண்ணுறதுக்கு. ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு கடன் தொகை வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 ரூபாய் வட்டின்னு போட்டு நீங்கள் கால்குலேட் பண்ணாலும் ஒரு ஆன்சர் தான் வரும், 1 பைசா வட்டின்னு போட்டு நீங்கள் கால்குலேட் பண்ணாலும் அதே ஆன்சர் தான் வரும். அதே மாதிரி 12% வட்டின்னு போட்டு கால்குலேட் பண்ணாலும் அதே ஆன்சர் தான் வரும். ஸோ இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் ஃபுல்லாக புரியும். ஸோ உங்களுக்கு ரூபாயில் வட்டி சொல்கிறாங்கன்னா உங்கள் கடன் தொகையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் வட்டி போடுவாங்க அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். இப்போ 1 ரூபாய் வட்டினா உங்கள் கடன் தொகையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 1 ரூபாய் வட்டி அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். இப்போ சப்போஸ் 2 ரூபாய் வட்டின்னு சொல்கிறாங்கன்னா உங்கள் கடன் தொகையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 2 ரூபாய் வட்டி அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஓகேங்களா? ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் 500 ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்க, 1 ரூபாய் வட்டி சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? உங்கள் கடன் தொகையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் வட்டி இல்லையா? அப்போ 500 ரூபாயில் எத்தனை நூறு இருக்குது? 5 நூறு இருக்குது இல்லையா? வட்டி எவ்வளவு? 1 ரூபாய். அப்போ ஒரு 100 ரூபாய்க்கு 1 ரூபாய் அப்படின்னா இந்த 100 ரூபாய்க்கு 1 ரூபாய், இந்த 100க்கு 1, இந்த 100க்கு 1, இந்த 100க்கு 1ன்னு போட்டால் மொத்தமாக எவ்வளோ வரும்? 5 ரூபாய் வருது இல்லையா? அப்போ இந்த 500 ரூபாய்க்கு எவ்வளோ ரூபாய் வந்து வட்டியாக கொடுக்கணும்? 5 ரூபாய் கொடுக்கணும். இது வந்து ஒரு மாதத்துக்கு. ஸோ ரூபாய் வட்டி எப்போதுமே நம்ம வந்து மாதத்துக்கு தான் வந்து கணக்கிடுவோம். ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம பைசா வட்டினா என்னன்னு பார்க்கலாம். ஸோ பைசா வட்டினா உங்கள் கடன் தொகையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு 1 ரூபாய்க்கும் வட்டி போடுவாங்க, அதுதான் அதோட அர்த்தம். ஸோ ரூபாய் வட்டினா என்ன? கடன் தொகையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் வட்டி. பைசா வட்டினா உங்கள் கடன் தொகையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு 1 ரூபாய்க்கும் வட்டி போடுவாங்க. சரிங்களா? இப்போ 1 பைசா வட்டினா கடன் தொகையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு 1 ரூபாய்க்கும் 1 பைசான்னு வட்டி போடுவாங்க. 2 பைசா வட்டினா கடன் தொகையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு 1 ரூபாய்க்கும் 2 பைசான்னு வட்டி போடுவாங்க. இதுதான் அதோட அர்த்தம். ஓகேங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் 3 ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 பைசா வட்டி சொல்கிறாங்க. 3 ரூபாயில் எத்தனை 1 ரூபாய் இருக்குது? 3 1 ரூபாய் இருக்கு இல்லையா? 2 பைசா வட்டி சொல்லியிருக்காங்க. அப்போனா 1 ரூபாய்க்கு 2 பைசான்னு அர்த்தம். ஸோ இந்த 1 ரூபாய்க்கு 2 பைசா, இந்த 1 ரூபாய்க்கு 2 பைசா, இந்த 1 ரூபாய்க்கு 2 பைசா, மொத்தமாக ஆட் பண்ணால் எவ்வளோ வருது? 6 பைசா வருது இல்லையா? அப்போ நீங்கள் எவ்வளோ வந்து வட்டியாக கொடுக்கணும்? 6 பைசா வட்டியாக கொடுக்கணும். இதுவுமே வந்து மாதத்திற்கு தான் வந்து நம்ம கணக்கிடுவோம். ஓகேங்களா? அடுத்ததாக சதவீதம் வட்டினா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ சதவீதம் வட்டினா என்னென்னா, எப்போதுமே உங்களுக்கு சதவீதத்தில் வட்டி சொல்கிறாங்க அப்படின்னா அது வருஷத்துக்குன்னு அர்த்தம். இப்போது 12% சொல்கிறாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 12% வட்டி அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். 10% சொல்கிறாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 10% வட்டி அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். இது ரெண்டும் வந்து நம்ம மாதத்துக்கு கணக்கிடுவோம், இது வந்து வருஷத்துக்கு. சரிங்களா?
இப்போது ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் 500 ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு 10% வட்டி சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சதவீதம்னா என்ன சொன்னேன், வருஷத்துக்கு 10% இல்லையா? இந்த 500 ரூபாயில் 10% அப்படிங்கிறது எவ்வளோ ரூபாய் வருதோ அதுதான் வந்து ஒரு வருஷத்துக்கான வட்டி தொகையாக நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ 500 ரூபாயில் 10%ங்கிறது எவ்வளோ ரூபாய் வரும்? 50 ரூபாய் வரும் இல்லையா? அப்போ ஒரு வருஷத்துக்கான வட்டி எவ்வளவு? 50 ரூபாய். ஓகேங்களா? இப்போது ரூபாய் வட்டினா என்ன, பைசா வட்டினா என்ன, சதவீதம் வட்டினா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 1 ரூபாய் வட்டி, 1 பைசா வட்டி, 12% வட்டி, இது மூணுக்கும் உள்ள ஒத்துமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போது 100 ரூபாய் நீங்கள் கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து 1 ரூபாய் வட்டி சொல்கிறாங்க. 100 ரூபாயில் எத்தனை நூறு இருக்குது? ஒரே ஒரு 100 தான் இருக்குது இல்லையா? அப்போ 1 ரூபாய் வட்டினா ஒரு 100 தான் இருக்குது, அதனால் 1 ரூபாய் தான் வரும். ஸோ வட்டியாக நீங்கள் எவ்வளோ கொடுக்கணும்? 1 ரூபாய் தான் கொடுக்கணும். ஒரு மாதத்துக்கு 1 ரூபான்னு அர்த்தம். ஓகேங்களா? ஏன்னா இது மாதத்திற்கு தான் கணக்கிடுவோம் இல்லையா? இதுவே இப்போ 1 பைசா வட்டி சொல்கிறாங்க. அதே 100 ரூபாய் வந்து நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க. ஓகேங்களா? பைசா வட்டி நம்ம எப்படி வந்து கணக்கிடுவோம்? ஒவ்வொரு 1 ரூபாய்க்கும் பைசா வட்டி போடுவோம் இல்லையா? அப்போ 100 ரூபாயில் எத்தனை 1 ரூபாய் இருக்குது? 100 1 ரூபாய் இருக்கு இல்லையா? அப்போ ஒவ்வொரு 1 ரூபாய்க்கும் 1 பைசா அப்படின்னா நமக்கு வந்து எத்தனை பைசா வரும்? 100 பைசா வரும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் 100 ரூபாய் கடன் வாங்கினீங்க அப்படின்னா 100 பைசா வந்து வட்டியாக கொடுக்கணும் ஒரு மாதத்துக்கு. இங்கே ஆட்டோமேட்டிக்காக நம்ம 100க்கு தான் கணக்கிடுவோம் இல்லையா? அதனால் 100 ரூபாய் கடன் வாங்குறீங்க அப்படின்னா 1 ரூபாய் தான் வட்டியாக வரும். அதே இங்கே பைசா வட்டியில் நீங்கள் 100 ரூபாய் கடன் வாங்குறீங்கன்னா 1 ரூபாய்க்கு போடுறனால 100 பைசா வரும். ஸோ 100 பைசா அப்படிங்கிறது 1 ரூபாய் இல்லையா? ஸோ ரெண்டும் ஈக்குவல் ஆயிடுச்சா? அடுத்ததாக இந்த 12% அப்படிங்கிறதும் எப்படி ஈக்குவல் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ நான் என்ன சொன்னேன், சதவீதம் வட்டி அப்படின்னா அது வருஷத்துக்கு தான் இல்லையா? அப்போ 12% அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 12% வட்டின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ ஒரு மாதத்துக்கு எத்தனை சதவீதம் வரும்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணோம்? 12/12. ஏன்னா ஒரு வருஷத்தில் 12 மாதம் இருக்கிறனால பை 12 போடுறோம். ஸோ 12/12 போட்டால் நமக்கு எவ்வளோ வரும்? 1 வரும் இல்லையா? அப்போ 1%. ஒரு வருஷத்துக்கு 12% வட்டினா ஒரு மாதத்துக்கு 1% வட்டி. ஸோ இங்கே ஏன் நான் மாதத்திற்கு மாற்றிருக்கேன் அப்படின்னா இது ரெண்டுமே வந்து மாதத்துக்கு தான் நம்ம கணக்கிடுறோம் இல்லையா? அதனால தான் இதையும் நான் மாதத்துக்கு மாற்றிருக்கேன். ஸோ ஒரு வருஷத்துக்கு 12%னா ஒரு மாதத்துக்கு 1% வரும் இல்லையா? சதவீதம் அப்படிங்கிறது என்ன? 100ன்னு அர்த்தம் இல்லையா? இப்போது 100 ரூபாய் அப்படிங்கிறது 100% அப்படின்னா 1% அப்படிங்கிறது எத்தனை ரூபாய்? 1 ரூபாய் இல்லையா? ஸோ இங்கேயும் பாருங்க 100 1, இங்கேயும் 100 1, 100 1. அதனால தான் நீங்கள் 1 ரூபாய் வட்டி, 1 பைசா வட்டி, 12% வட்டி, இது மூணுக்குமே வந்து வேறு வேறு கால்குலேஷன் இருந்தாலும் ஆன்சர் ஒரே மாதிரி வரும். ஓகேங்களா? 100 பைசா சேர்ந்தது வந்து 1 ரூபாய் அப்படின்னா 100 பைசாவும் 1 ரூபாயும் ஈக்குவல் தானே அர்த்தம். 100 பைசான்னு நீங்கள் கால்குலேட் பண்ணாலும் அதே ஆன்சர் தான் வரும், 1 ரூபாய்னு கால்குலேட் பண்ணாலும் அதே ஆன்சர் தான் வரும். அந்த ஃபார்முலா தான் இங்கே. ஒரு கால்குலேஷனையும் போட்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ எப்படி ஈக்குவலாக வருது அப்படிங்கிறத. ஸோ கால்குலேஷன் பார்க்கலாம். மூணுக்குமே ஒரே மாதிரியான எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். கடன் தொகை பார்த்தீங்கன்னா 1 லட்சம், இங்கேயும் 1 லட்சம், இங்கேயும் 1 லட்சம். இங்கே வட்டி பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் வட்டி, இங்கே வட்டி வந்து 1 பைசான்னு எடுத்திருக்கேன், இங்கே வட்டி வந்து 12% எடுத்திருக்கேன். மூணுத்துலேயுமே வந்து ஒரு மாதத்துக்கான வட்டி தொகை என்ன அப்படிங்கிறத நம்ம கணக்கிட போகிறோம். ஓகேங்களா? முதல்ல வந்து நம்ம 1 ரூபாய் வட்டியை எப்படி கணக்கிடணும்னு பார்க்கலாம். இதை கணக்கிடுறதுக்கு உங்கள் கால்குலேட்டரில் ஃபஸ்ட்டு கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. 1 லட்சம் டிவைடிங் சிம்பிள் 100. இந்த டிவைடிங் சிம்பிள் 100 எதுக்கு போடுறோன்னா நம்மளோட கடன் தொகையில் எத்தனை 100 ரூபாய் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த 100 போடுறோம். ஓகேங்களா? இது நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்த ஒரு கேள்வி. ஸோ அதுக்கு தான் நான் வந்து சொல்கிறேன். நான் நம்மளோட கடன் தொகையில் எவ்வளோ 100 ரூபாய் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்மளோட கடன் தொகை போட்டு டிவைடிங் சிம்பிள் 100 போடுறோம். ஓகேங்களா? அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு வட்டி எத்தனை ரூபாய்? 1 ரூபாய் இல்லையா? ஸோ 1 அப்படியே போட்டாச்சு. அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு எத்தனை மாதத்திற்கு கணக்கிடணும்? ஒரு மாதத்திற்கு கணக்கிடணும். ஸோ வந்து அதனால் இன்ட்டு 1. ஸோ ரூபாய் வட்டி எப்போதுமே வந்து மாதத்திற்கு தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறனால மாதத்தை அப்படியே போட்டுட்டா போதும். ஸோ இதை கால்குலேட் பண்ணால் எவ்வளோ வருது? 1000 ரூபாய் வருது இல்லையா? ஸோ வந்து 1 லட்சம் கடன் வாங்குனீங்கன்னா 1 ரூபாய் வட்டின்னா ஒரு மாதத்துக்கான வட்டி தொகை என்னது? 1000 ரூபாய். இதுவே 1 பைசா வட்டினா எப்படி கால்குலேட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஸோ உங்களோட கடன் தொகையை வந்து ஃபஸ்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. 1 லட்சம் டிவைடிங் சிம்பிள் 1. எதுக்காக டிவைடிங் சிம்பிள் 1 அப்படின்னா உங்கள் கடன் தொகையில் எத்தனை 1 ரூபாய் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. யூஸ்வலாக இந்த 1 நம்ம போட மாட்டோம். ஏன்னா எந்த ஒரு நம்பரையுமே வந்து 1ஆல் டிவைட் பண்ணோம்னா அந்த நம்பர் தான் வரும் இல்லையா? ஸோ 1 லட்ச ரூபாயில் எத்தனை 1 ரூபாய் இருக்கும்? 1 லட்சம் 1 ரூபாய் இருக்கும். 2 லட்சத்தில் 2 லட்சம் 1 ரூபாய் இருக்கும். ஸோ அதனால் இந்த 1 போடணுங்கிற அவசியம் கிடையாது. நான் ஏன் வந்து போட்டு காட்டுறேன் அப்படின்னா நிறைய பேருக்கு டவுட் வரும், இங்கே மட்டும் 100 போட்டிங்கல்ல, ஏன் இங்கே 1 போடலன்னு. ஸோ இது போட வேண்டிய அவசியம் இல்லை, போட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் ஒரே மாதிரி தான் வரும். ஸோ முதல்ல உங்களோட கடன் தொகையை டைப் பண்ணிக்கோங்க. 1 லட்சம் டிவைடிங் சிம்பிள் 1 நான் போடுறேன். அது போடாமல் நீங்கள் கால்குலேட் பண்ணாலும் ஆன்சர் 1 தான் வரும். அடுத்ததாக இன்டூ போட்டு உங்களுக்கு வட்டி எத்தனை பைசா? 1 பைசா இல்லையா? இதை 0.01ன்னு எடுத்திருக்கேன். ஏன் 0.01ன்னா இங்கே எல்லாமே நமக்கு ரூபாயில் இருக்குது இல்லையா? கடன் தொகை வந்து ரூபாயில் இருக்கனால இந்த பைசாவை நான் ரூபாயாக மாற்றிருக்கேன். ஸோ பைசாவை ரூபாயாக மாற்றணுன்னா என்ன பண்ணும்? பை 100 இல்லையா? ஸோ 1/100 வந்து 0.01 வரும். அதனால் இங்கே 0.01. ஸோ நம்ம கடன் தொகை வந்து ரூபாயில் இருக்கனால இதையும் வந்து நம்ம ரூபாயில் மாற்றணும். ஓகேங்களா? ஸோ 1 பைசா வட்டிங்கிறத 0.01. அடுத்ததாக இன்ட்டு போட்டு எத்தனை மாதத்திற்கு கணக்கிடணும்? ஒரு மாதத்துக்கு இல்லையா? So into 1 equal to press பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 1000 ரூபாய் வருது இல்லையா? ஸோ வந்து 1 பைசா வட்டினாலும் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கான வட்டி தொகை என்னது? 1000 ரூபாய்.
அடுத்து சதவீதம் வட்டி பார்க்கலாம். கடன் தொகை 1 லட்சம், வட்டி 12%, ஒரு மாதத்திற்கான வட்டி தொகை எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதை கணக்கிடுறதுக்கு முதல்ல உங்கள் கால்குலேட்டரில் கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க, 1 லட்சம். அடுத்ததாக இன்ட்டு போட்டு 12% இல்லையா, அந்த சதவீதம் சிம்பிள் அப்படியே போட்டாலும் சரி, இல்லை 12 போட்டு டிவைடிங் சிம்பிள் 100 போட்டாலும் சரி, ரெண்டுமே ஒன்று தான். ஸோ 12 போட்டு சதவீதம் சிம்பிளே அப்படியே போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக இன்ட்டு போட்டு எத்தனை மாதத்திற்கு கணக்கிடணும்? ஒரு மாதத்துக்கு கணக்கிடணும். அப்போ இன்ட்டு 1 டிவைடிங் சிம்பிள் 12. எதுக்காக இந்த 12 போடுறோம் அப்படின்னா, சதவீதம் வட்டி எப்போதுமே நம்ம வருஷத்துக்கு தான் வந்து சொல்லுவோம் இல்லையா, நமக்கு மாதத்திற்கு வேணும் அப்படிங்கிறப்போ நம்ம பை 12 போடணும். அதுக்காக தான் வந்து டிவைடிங் சிம்பிள் 12 போடுறோம். ஸோ 1 டிவைடிங் சிம்பிள் 12 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? 1000 ரூபாய் வருது இல்லையா? ஸோ வந்து 1000 ரூபாய் வந்து நீங்கள் வட்டியாக கொடுக்கணும் 12% வட்டி போட்டால். ஸோ வந்து மூணுமே ஈக்குவலாக இருக்கா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.